டெல்டாவுல பாலும் தேனும் பாயுதுன்னு நம்ப வச்ச ஆளும் மன்னர்களுக்கு குடிதண்ணிக்கே குடம் ஏந்துரோம்ங்கிற மக்களோட உண்மை குரல் தலைவர் விஜயோட பயணத்து வழியா கர்ஜனையா கேக்குது. இந்த சத்தம் உங்களை தூங்க விடாது முதல்வரேன்னு தலைவர் விஜய் சொன்னதுக்கு அப்புறம் தூக்கம் வருமா? வச்ச குற்றச்சாட்டெல்லாம் பொய்ன்னு சொல்ல சொல்லி அறிவாலயத்து ஆதரவு நரிகளை தூண்டி விட்டிருக்காரு முதல்வர் ஸ்டாலின்.
சிஎம் சார், மனசை தொட்டு சொல்லுங்க, வெளிநாட்டு முதலீடா இல்ல வெளிநாட்டுல முதலீடா?
வெளிநாட்டு முதலீடா வெளிநாட்டுல முதலீடாங்கிற கேள்வி ஆட்சிக்கு வந்து 5 முறை வெளிநாட்டு பயணம் போயிட்டு 11.31 லட்சம் கோடிக்கு முதலீடு ஈர்ப்பு, 34 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புன்னு உருட்டிக்கிட்டு இருந்த முதல்வரோட ஒட்டுமொத்த பிம்பத்தையும் ஒரே நொடியில ஆட்டம் காண வச்சிருக்கு. ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட அஞ்சி நடுங்கும் முதல்வருக்கு வீடியோ வெளியிட கூச்சம் இருக்கிறதில்ல. நாகையில ஏற்கனவே இருந்த ஸ்டீல் ரோலிங் மில், ரயில் பெட்டி தொழிற்சாலையெல்லாம் இன்னமும் திறக்காம இருக்கு. அதை திறந்து வேலை கொடுக்கலாம்னு சொன்னாரு தலைவர் விஜய். நாங்க ஆட்சிக்கு வந்து அவ்வளவு தொழிற்சாலை இவ்வளவு வேலை வாய்ப்புன்னு சொல்லுற முதல்வர் நாகைக்கு தொழிற்சாலைகளை ஏன் தொடங்கலைன்னு கேட்டா தொழிற்சாலைகள் எங்க இருந்ததுன்னு தூக்கிட்டு வராங்க. வரலாற்று சிறப்பு வாய்ந்த நாகையில இருந்த கப்பல் கட்டு தொழிற்சாலை, டாடா ஸ்டீல் ரோலிங் தொழிற்சாலை, ரயில் பெட்டி தொழிற்சாலை எல்லாம் இருந்துச்சு. இப்போ வேறு மாவட்டங்களுக்கு போயிடுச்சு. எதுக்கு இங்க உள்ள இளைஞர்களுக்கு அதை மறுபடியும் திறந்து வேலை கொடுக்க கூடாதான்னு கேட்டதுதான் கேள்வி. வாரிசுகளுக்கு முதல்வர் நாற்காலிய தந்தா போதும்னு இருக்கும் முதல்வர் ஸ்டாலினுக்கு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தருவதை பத்தி என்ன யோசனை இருக்க போகுது? அப்புறம் மீன்வளம் நிறைஞ்ச நாகை மண்ணுல ஒரு மரைன் கல்லூரி இல்லையேன்னு கேள்வி கேட்டா மரைன் கல்லூரி என்னன்னு தெரியாத அளவுக்கு தமிழ்நாடு அரசோட ஃபேக்ட் செக் கம்பெனி இருக்கு. கல்வியில சிறந்த தமிழ்நாடுன்னு பேரெடுத்த மன்னர் ஸ்டாலினுக்கு விசுவாசம் காட்டணும்னு அசிங்கப்படுத்துது திமுகன்னு தான் சொல்லணும். 2012ல ஜெ ஜெயலலிதா மீன்வள கல்லூரி நாகையில ஏற்கனவே இருக்கு. பனங்குடியில கல்லூரி இயங்குதுன்னு கண்டுபிடிச்சு சொல்றாங்களாம். மீன் வளங்கிறது மீன் வளர்ப்பு பற்றி படிக்கிற பொறியியல் படிப்பு, மரைன்கிறது கப்பல் கட்டு தொழில் சார்ந்த படிப்பு. நாகை இளைஞர்களை கப்பல் பொறியியல் சார்ந்து படிக்க வச்சிருக்கணும்னு சிஎம் சாரை பார்த்து தலைவர் விஜய் கேட்ட கேள்விக்கு பதில் தர முடியாம திமுக வாடகை வாய் ஊழியர்களை வச்சு ரெண்டும் ஒண்ணுதான்னு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. 40க்கு 40 நாடாளுமன்றத்துல ஜெயிச்சோங்கிற முதல்வரின் பெருமை விவசாயிகள் கிட்ட வாங்கப்படும் 40 ரூபாய் லஞ்சத்தை தடுக்க முடியாத அவலத்துல மொத்தமும் அடிபட்டு போச்சு. திருவாரூர் மண்ணுல எழுந்த கேள்வி ஒரு எச்சரிக்கை. 2011ல மீத்தேன் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டு நாகை திருவாரூர் டெல்டா பகுதியை மொத்தமும் அழிக்க பார்த்த கைகள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களோடதுதான்றத மறந்து போயிடுமா என்ன? வாரம் ஒரு முறை தானே வரப்போறாருன்னு சுலபமா நினைச்சவங்களுக்கு வாரம் மொத்தத்துக்கான தலைப்பு செய்தியே அந்த ஒரு நாள் வருகைதான் நிரூபிச்சிட்டாரு தலைவர் விஜய். அவரோட கேள்விகளை திசை திருப்ப அரசாங்க ஃபேக்ட் செக்கை களமிறக்கி திமுகவுக்கு விசுவாசம் காட்ட வேலை செஞ்சாலும் உண்மையை யாராலும் மறைக்க முடியுமா?